வணக்கம் என்னுடைய பேர் பிரபாகர் வரலட்சுமி நேரிலேருந்து வரேன் இஸ்லாம் வந்து மூட பழக்கவழக்கங்களை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா தான் மூடப்பழக்க வழக்கங்கள்னால் அந்த முகரம் பண்டி எப்போது இந்த மாரில் மேலே அடிச்சுட்டு ரத்தம் வர வைக்கிறது அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை இஸ்லாம் மதம் வந்து ஆதரிக்கிறதா இல்ல அது உங்களுடைய மத சட்ட திட்டங்களை எதிர்க்கிறதா எதிர்க்கிறதா என்னுடைய கேள்வி சகோதரர் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை வச்சு கேள்வி கேட்டிருக்கிறாங்க இஸ்லாமிய மக்களிடத்துல இந்த மூட பழக்கம் என்பது இருக்கிறதா மூட நம்பிக்கைகள் ஏன்னா மூட நம்பிக்கைகள் என்பது இருப்பதை போல முஸ்லீம்கள் சிலர் நடக்கிறாங்களே ஏன்னா இந்த முகரம் பண்டிகைன்னு சில இடங்கள்ல நடத்துறாங்க நடத்துகிற பொழுது இந்த நெருப்புல நடக்கிறாங்க மேல என்ன பண்ணிக்கிறாங்க சாட்டியை வைத்து தங்களை தாங்களே அடிச்சுக்கிறாங்க இது மாதிரியான பழக்கங்கள்லாம் இருக்குத இதை இஸ்லாம் ஆதரிக்குதா எதிர்க்குதா அப்படின்னு கேட்கிறாங்க இஸ்லாம் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான மார்க்கம் தான் அதை வந்து இத வந்து நாம பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம் குரான் அதை சொல்லுகிறது மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறது எந்த அளவுக்கு இஸ்லாம் எதிர்க்குது அப்படின்னா நபிகளார் வாழ்ந்த பொழுது ஒரு ஒரு பயணத்திலிருந்து அவங்க திரும்புகிறாங்க அப்படி திரும்புகிற பொழுது நபி தோழர்கள் அந்த நபி தோழர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா நபியிடத்துல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க என்ன கோரிக்கை அன்றைக்கு மூட மூடவ செய்து வந்த இஸ்லாத்தில் இல்லாத சில மக்கள்கள் இருந்தாங்க யூதர்கள் அதே மாதிரி இணை வைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மக்காவில் வாழ்ந்த மக்கள் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்போ அவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு தங்களுடைய ஆயுதங்களை ஒரு மரத்தில் கொண்டு போய் தொங்க விடுறாங்க தங்களுடைய ஆயுதங்களை பொருள்களை எல்லாம் மரத்தில் கொண்டு போய் தொங்க விடுறாங்க இந்த மரத்தில் தொங்க விட்டால் அதன் மூலமாக ஒரு அதீத சக்தியும் அதன் மூலமாக ஒரு ஒரு பவரும் எங்களுக்கு கிடைக்கும்னு அந்த மக்கள் நம்புறாங்க இதை பார்த்துட்டு நபியினுடைய தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா நபியிடத்தில் வந்து கேட்குறாங்க எங்களுக்கு இது மாதிரி ஒரு மரத்தை கொடுத்து அதுல நாங்க எங்களுடைய பொருட்களை தொங்க விட்டு நிறைய சக்திகளை சம்பாதிச்சுக்கோமே அப்படின்னு வந்து கேக்குறாங்க அப்ப நபிகளார் கடுமையாக கண்டிக்கிறாங்க இதுல இது இது இந்த மார்க்கத்தில் இல்லை நீங்க கேட்பது எப்படி இருக்குதுன்னா பல கடவுளை தாங்கன்னு கேட்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க ஏன்னா இஸ்லாம் என்பது ஒரு இறைவனை சொல்லுகிறேன் அது இஸ்லாம் ஒரு இறைவன் என்பதை எப்படி சொல்லுகிறதுனா இந்த கேள்வியோடு இதை நீங்க தெரிந்து கொண்டால் தான் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் ஒரு இறைவன் என்பதை எப்படி சொல்லுதுன்னா இறைவன் என்பவன் ஒருவன் அந்த ஒருவனுக்குத்தான் எல்லா விதமான அதிகாரமும் ஆற்றலும் இருக்கிறன் அவனுடைய ஆற்றலில் அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை அவனுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை அவனுக்கு மனைவி மக்கள் கிடையாது குழந்தை இருக்கிறாங்க மனைவி இருக்கிறாங்க பெற்றோர் இருக்கிறாங்கன்னா அவர்களும் சம பங்கான கடவுள்களாக வருவாங்க அப்ப பல கடவுள் இருந்தால் உலகம் சீராக இயங்காது அதனால் ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அவனுக்குத்தான் எல்லா விதமான அதிகாரமும் ஒரு மனிதனுக்கு நன்மையை நாடுவதும் ஒரு மனிதனுக்கு நன்மையை எடுப்பதும் எல்லா விதமான அதிகாரமும் அவனுக்குத்தான் இருக்குது இதுதான் இஸ்லாம் சொல்லுது இப்படி இருக்கும் பொழுது நபியினுடைய தோழர்கள் ஒரு மரத்தின் மூலமாக சக்தி வரும்னு நம்புறாங்கன்னா இந்த மரத்தை அவங்க இறைவன் மாதிரி நம்ப ஆரம்பிக்கிறாங்க இப்படி இஸ்லாத்தில் இல்லைன்னு அங்கேயே கண்டிக்கிறாங்க அப்ப இந்த இஸ்லாத்துல இந்த மூட நம்பிக்கைகள் தவறான நம்பிக்கைகள் இஸ்லாத்துல எந்த இடத்துலையுமே இல்லை இஸ்லாம் ஒரு பகுத்தறிவை போதிக்கின்ற மார்க்கம் பல்வேறு இடங்கள்ல குரான் எங்களுக்கு சொல்லக்கூடிய போதனை என்னன்னா நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா சிந்தித்து செயல்பட மாட்டீர்களா யோசிங்க படிங்க நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் மூடநம்பிக்கைகள் நம்பிக்கைகள் என்பது இஸ்லாத்துல இல்ல நபிகளார் அந்த மூடநம்பிக்கைகளை நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காகத்தான் மக்களுக்கு மத்தியில் இறை தூதராகவே போதிக்கப்படுறாங்க இன்றைக்கு மக்களிடத்துல இருக்கிற மூடநம்பிக்கைகளை விட அன்றைக்கு அவர்கள் அனுப்பப்பட்ட காலத்தை யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முன்னாள்னா இந்த இருபத்தி ஒராது நூற்றாண்டுல இன்றைக்கே இவ்வளவு மூட நம்பிக்கைகள் மக்களிடத்துல இருக்குன்னா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால எவ்வளவு மூட நம்பிக்கைகள் இருக்கும் அந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்காக முன்னால பல்வேறு மூடநம்பிக்கைகள் மக்களிடத்தில் இருக்கு அதிலிருந்து மக்களை தெளிவான சிந்தனையின் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகன நாயகம் இறைத்தூதராக அங்க அனுப்பப்படுறாங்க அந்த மக்களிடத்தில் எப்படியெல்லாம் மூடநம்பிக்கைகள் இருக்குன்னுச்சே நிர்வாணமாக வளம் வருவார்கள் அவர்களுக்கு ஒரு சடங்கு என்று வைத்து நிர்வாணமாக வளம் வருவார்கள் வணக்க வழிபாடு என்று சொல்லிக்கொண்டு கை தட்டி கொண்டு செயல்படுவார்கள் இப்படி பல்வேறு விதமான காரியங்கள் மூட பழக்கங்கள் மூட நம்பிக்கைகள் அந்த மக்களுக்கு மத்தியில இருந்தது அதையெல்லாம் ஒழிப்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் வந்தார்கள் இன்றைக்கு சில முஸ்லிம்கள் சில பேரு தவறாக இஸ்லாத்தில் இல்லாததை செய்து கொண்டு இருக்கிறார்கள் இப்ப தர்காவுக்குன்னு போறாங்க அதை நாங்கள் கண்டிக்கிறோம் நீங்க உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது என்னன்னா முஸ்லீம்கள் என்றாலே தர்கா என்று நினைக்காதீர்கள் முஸ்லாத்துக்கும் தர்காவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை முஸ்லிம்களையே நாங்கள் தர்காவிற்கு போக வேண்டாம் என்றுதான் சொல்லுகிறோம் ஏன்னா தர்காவுட் தர்கா என்பது இறைவனுடைய அதிகாரத்தை ஒரு மகான் என்று ஒரு ஒரு இறந்தவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது அல்லாஹுக்கு தான் எல்லா அதிகாரமும் இறைவனுக்குத்தான் எல்லா அதிகாரமும் என்று இஸ்லாம் சொல்லுகிறார் இவங்க என்ன பண்றாங்கன்னா தர்காவுக்குன்னு போய் இல்லை இந்த மகானும் அதிகாரம் பெற்றிருக்கிறார் இவரிடத்துலையும் நாம பிரார்த்திக்கலாம் துவா செய்யலாம் என்று சொல்றாங்க இதுவெல்லாம் இஸ்லாத்தில் இல்ல இறைவன் என்ன சொல்றான் உங்களுக்கு எந்த துன்பமாக இருந்தாலும் சரி எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி எந்த தேவையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் நேரடியாக கேளுங்கள் இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது இறைவன் என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொன்ன பிறகு நான் அவரிடத்தில் கேட்கிறேன் இறந்தவரிடத்தில் கேட்கிறேன் மரத்திடத்தில் போய் கேட்கிறேன் என்று கேட்காதீர்கள் அதுவெல்லாம் மூட நம்பிக்கைகள் அந்த மூட நம்பிக்கைகளுக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லை என்று இஸ்லாம் கடுமையாக அதை கண்டிக்கிறது அதனாலதான் அந்த தர்காவுக்கெல்லாம் போகாதீங்க தாயத்து கட்டாதீங்க ஜோதிடம் பார்க்காதீங்க சூனியத்தை நம்பாதீங்க என்று இந்த மூட நம்பிக்கைகள் ஒவ்வொன்றையுமே இஸ்லாம் கடுமையாக எதிர்க்குது ஜோதிட காரணத்துல போவாது இஸ்லாம் ஏன் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பழக்கம் பல மக்களிடத்துல இருக்கு உங்களுடைய மத இருந்தாலும் ஒரு பகுத்தறிவு சார்ந்து அதை யோசித்து பார்த்தால் அது ஒரு பகுத்தறிவுக்கு எதிரான காரியமா இருக்குது பல செய்திகள்ல ஒன்னு இல்லை கூகுள்ல ஜோதிடர் இறப்பு அப்படின்னு போடுங்க அவ்வளவு செய்திகள் வரும் என்ன செய்தி வரும் ஒரு ஜோதிடர் மரத்த அடியில உட்கார்ந்து இருக்கிறார் அந்த மரத்தினுடைய கிளை முடிஞ்சு விழுந்து இறந்துடுறார் அடுத்தவர்களுடைய எதிர்காலத்தை கணிக்கின்ற ஆற்றல் அவருக்கு இருக்குன்னா அவர் என்ன பண்ணிருக்கணும் அந்த மரம் முடிந்து விழுவது அவருக்கு தெரிந்திருக்கணும் தன்னுடைய மரணத்தை அவரால் காக்க முடியல தன்னுடைய செல்வத்தை அவரால் பிரிக்கிக் கொள்ள முடியல தனக்கு எது நன்மை என்பதை அவரால் தேடிக்கொள்ள முடியவில்லை அப்படி உள்ளவரிடத்துல நம்முடைய எதிர்காலத்தை கணித்து கூறுங்கள் என்று சொல்வது அது பகுத்தறிவுக்கு எதிரானது அதனால இஸ்லாம் ஜோதிடம் இல்லை என்கிறது சூனியம் இல்லைங்கிறது சூனியம்னா என்ன எந்த விதமான ஆற்றலும் இல்லாம புற சாதனமும் இல்லாம ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வீழ்த்த முடியும் அப்படின்னு நம்புறாங்க அப்படி நம்புறாங்களா இல்லையா செய்வின வைக்கிறது சூனியம் வைக்கிறதுங்கிறாங்க சூனியம் வைக்கிறது என்ன ஒரு மனுஷன் தான் சூனியக்காரன் யாரு மனிதன் தான் அந்த மனிதன் இடத்துல போய் இவனுக்கு இவன்ற கை கால் விளங்காம போகணும் ஒருத்தர் போய் அணுகிறார் இவர் போய் அணுகின உடனே அந்த சூனியக்காரன் என்ன பண்றா போய் அடிக்கிறானா சூனியக்காரன் போய் கை கால் விளங்காம போனோம்னா யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்த சொன்னமோ அந்த மனிதனை போய் அடிக்கிறானா அடிச்சா யாரு செய்யலாம் நானும் செய்யலாம் நீங்களும் செய்யலாம் அந்த சூனியக்காரன் போய் அடிக்கிறானா இல்ல என்ன செய்யறான் நான் மந்திரத்தின் மூலமாவே செய்வேங்கிறான் வார்த்தையின் மூலமாக மந்திரத்தின் மூலமாக ஒரு மனிதனை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் எந்த மனிதனுக்கும் கிடையாது அது யாருக்கும் கிடையாது எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் கிடையாது எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் கிடையாது நபிகளா எங்களுக்கு சொல்லுது நபிகள் நாயகத்துக்கு ஒரு மனிதனை வார்த்தையால் வீழ்த்துகிற மந்திரத்தால் வீழ்த்துகிற ஆற்றல் இல்லைங்கிறது அப்ப சூனியத்தை இஸ்லாம் எப்படி நம்ப சொல்லும் சூனியத்துக்கு சூனியத்தை நம்ப கூடாது ஜோதிடத்தை நம்ப கூடாது நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கக்கூடாது எல்லாம் இறைவனுடைய நாட்டுப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று இந்த மூட நம்பிக்கைகள் அனைத்துக்கும் இஸ்லாம் பதில் சொல்லி அதை கடுமையாக எதிர்க்கிறது முஸ்லீம்கள்ல சில பேர் என்ன பண்றாங்கன்னா இதை தெரியாமல் தர்கா என்று தாயத்து என்று நல்ல நாள் கெட்ட நாள் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு எதிராக நாங்கள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் நாங்களும் அதெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தவர்கள் தான் பார்த்து விட்டு இதுவெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை என்று தெரிஞ்சுதான் இதுவெல்லாம் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாதது குரானில் இல்லாதது இல்லாதது ஏன்னா இஸ்லாம்னால நீங்க எப்படி விளங்கி வச்சிருக்கீங்க குரான் உள்ளதுதான் இஸ்லாம் நபிகளார் தான் இஸ்லாத்த சொன்னாங்க அப்படின்னு தான் விளங்கி வச்சிருக்கீங்க அதான் உண்மை தான் இஸ்லாத்த சொன்னாங்கன்னா அந்த நபிகளார்ட்ட இந்த ஜோதிடம் பாக்குறது சூனியம் பாக்குறது இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இருந்துச்சா இல்லவே இல்லை அப்ப இல்லாதது இல்லாதது இஸ்லாமிய மக்களும் அதை தான் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இஸ்லாம் மூட நம்பிக்கைகளை கடுமையாக எதிர்க்கிற இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்